எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் நான். குழந்தைகளிடம் கோவப்படாமல் எப்படி நடந்து கொள்வது என்பதை நடைமுறை வாழ்க்கை உதாரணம் ஒன்று வச்சு சொல்கிறேன் நான். கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த உதாரணத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களை கொஞ்சம் சிந்திக்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏதாவது எல்லாரும் ஏதாவது ஒரு வேலையில் இருப்போம். யார்கிட்டயாவது வேலை செய்யலாம், இல்லை அப்படின்னா நம்மளே சொந்தமாக ஒரு தொழில் நடத்தலாம். இப்போ ஒரு கடைன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்னதான் கோபமாகவோ இல்லை சோகமாகவோ இருந்தாலோ இந்த கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் கிட்ட எவ்வளோக்கு எவ்வளவு அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொண்டால் நம்மளுடைய தொழில் தரம் உயரும் அப்படின்றத, இந்த உண்மையை நம்ம மனதில் எப்படி பதிய வைத்து கொண்டோமோ அதுபோல் யாருன்னே தெரியாத கஸ்டமர்ஸ்டே அப்படி நடக்கிறோம்னா, நம்மளுடைய சொந்த குழந்தையிடம், அந்த குழந்தைக்கு விவரமும் அவ்வளோவா தெரியாது, நம்மளுடைய சொந்த குழந்தையிடம் நம்ம எவ்வளோதான் கோபமாக சோகமாக இருந்தாலோ அவங்களிடம் எவ்வளோக்கு எவ்வளவு அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொண்டால் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை தரம், நம்மளுடையதும் குழந்தையினுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்ற உண்மையை மனதில் பதிய வைத்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் இந்த கோவப்படுவதை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.